ஒன்று வன்னிக்காடு, இன்னொன்று சந்தனக்காடு.
காடு. ம்.
ஆனால் நான் இப்பொழுது மக்கள் வெள்ளத்தில் பயணிக்கிற தலைவனாக பார்க்கிறேன், தமிழ்நாட்டின் தலைவனாக பார்க்கிறேன் விஜய். அவர் ஆற்றிய தொண்டுகள் முப்பத்தி மூன்று ஆண்டாக ஆண்டுகள் எண்ணற்றவை, எண்ணில் அடங்காவை. அவர் காட்டுகிற போது பிரமித்து போனேன். எத்தனையோ குழந்தைகளுக்கு, எத்தனையோ பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, எத்தனையோ கல்லூரியில் படிக்கிற கஷ்டப்பட்டு படிக்கிற பிள்ளைகளுக்கு தன் தகப்பனாக நின்று, தாய்மாமனாக நின்று அவர்கள் கல்விக்கு உதவி செய்திருக்கிறார் என்கிற செய்தியை உள்வாங்குகிற போதுதான் எனக்கு யோசனை வந்தது. செஞ்சோலையிலும் எம் இனமானத்துடைய தேசிய தலைவன் இவ்வாறு தானே பிள்ளைகளை வளர்த்தெடுத்தான். அதுதான் எனக்கு நினைவுக்கு வந்தது. கண்ணீர் சொரிந்தது.
ம்.
இப்படி ஒரு தலைவனை நாம் கைப்பற்றி கொண்டால் மட்டும்தான் களத்தை வென்றாக முடியும் என்பதை கணக்கிட்டு பார்த்தேன். எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ புறக்கணிப்புகள், கேவலங்கள், இருட்டடிப்புகள் எல்லாம் சுமந்த இந்த மேனி இன்றும் கால்நடையாய் நடந்துதான் கடந்துதான் செல்கிறேன். நான் எளியவன். ஆட்டுக்குட்டியையும் மாட்டையும் பார்த்து கொள்ளுகிற வறுமையில் வாடுகிற என் தாயின் வயிற்றில் உருவானவன். இன்றும் படுத்த நிலையில் இருக்கிற வயதுஈகம் அடைந்த என் தந்தை எப்படியாவது தன் பிள்ளை ஒரு உயர்ந்த பீடத்திற்கு வந்துவிட மாட்டானா என்று இன்றளவும் கனவு காண்கிற சூழல். கட்டிலில் படுத்துக்கொண்டேன்.